இந்த ஆண்டு சென்னையில் நடந்த 23வது சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருதை டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் நடித்ததற்காக நடிகர் சசிகுமார் பெற்றிருக்கிறார். கடந்த 2008ஆம் ஆண்டு சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராகவும் இயக்குநராகவும் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான சசிகுமார் போராளி, தாரத்தப்பட்டை, அயோத்தி, நந்தன் போன்ற சிறந்த திரைப்படங்களில் சிறந்த கதாபாத்திரங்களை தேர்ந்து நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகராகவும் அங்கீகரிக்கப்பட்டார். அதே போல இந்த ஆண்டு டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் இலங்கை அகதியாக வாழ்ந்து காட்டியிருந்த சசிகுமாருக்கு பல்வேறு தரப்பினரும் படம் வெளியான போது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அடுத்த ஆண்டு சசிகுமாருக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் உலக சினிமாக்களையும் புதுமையான படங்களை தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய திரைப்பட வளர்ச்சி கழகத்துடன் இணைந்து தமிழக அரசு இந்த விழாவினை நடத்தி வருகிறது. அந்த வகையில் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தில் சிறந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நடித்து சிறந்த நடிகருக்கான விருது பெற்ற சசிகுமாருக்கு திரையுலகத்தைச் சேர்ந்த பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.